வெளியிருந்து ஒரு ஒருங்கிணைப்பை வேற ஒரு அரசியல் தேர்தல் அரசியல் ரீதியா ஒரு ஒருங்கிணைப்பை சாத்தியப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? தவெக உள்ளிட்ட அதோட சேர்றதுக்கான வாய்ப்புகளை
இதெல்லாம் உங்களுடைய ஊடகத்துறை சேர்ந்த உங்களுடைய கணக்கு. அதுபோல் டிபேட்டில் வர்றாங்களே சில அரசியல் வல்லுநர்கள், அவர்கள் ஆசைகள், அதெல்லாம் உங்களுடைய கணக்கெல்லாம் வேற. உண்மை என்ன என்பது உங்களுக்கு இன்னும் ஒரு மாதங்களில் தெரிய வரும்.
சார், நீங்க மதுரையில இருந்து விருப்ப மனு தேதி அறிவிச்சுன்னு சொல்றீங்க. ஒருவேளை மதுரையில இந்த தடவை போட்டியிடறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா எல்லாருமே மதுரையை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க.
இல்லை, என்னை வந்து அம்மா முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதே இந்த மதுரை மண்டலத்தில் தான் வேட்பாளராக, பெரியகுள பாராளுமன்ற வேட்பாளராக. அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு போட்டியிட்ட போடி தொகுதி இந்த மதுரை மண்டலத்தில் உள்ளது. அதனால் இயற்கையாக புரட்சித் தலைவரின் கோட்டை இது. புரட்சித் தலைவர் எதை தொடங்கினாலும் மதுரையில் தொடங்குவார். அந்த ஒரு ஈர்ப்பு தான் மதுரை மேல எல்லாருக்குமே தவிர வேற ஒன்று தனிப்பட்ட அதிர்ஷ்டம் அந்த காரணங்கள்லாம் கிடையாது. இயற்கையாக நான் இங்கே வந்தப்போ அந்த அறிவிப்பு கிடையாது.
சார், குறிப்பா ஒரு மூத்த நிர்வாகியே கட்சி விட்டு வெளியே போயிருக்காரு. ஆனா அமைதியா இருக்கிறவங்க இன்னி வந்து அமைதியாவே இருக்காங்க. அது ஒருவேளை எதன் காரணமா அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை தான் இன்னைக்கு காலையிலே நான் உங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன். இன்னும் அங்கே தூங்குவது போல் நடிப்பவர்கள் இது போல் அமைதி காத்தால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அந்த இயக்கம் மாபெரும் தோல்வி அடைந்த பிறகுதான் அவர்கள் விழித்துக் கொள்வார்களோ என்ற ஒரு கருத்து தமிழ்நாடு முழுவதும் நிலவி வருகிறது.
சார்? அப்போ வேற உங்களுடைய ஃபார்மண்ட் அலையன்ஸ் ஃபார்மண்ட் அப்படிங்கிறது ஓகே, எதுன்ற முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்ப தேமுதிகவோ இல்ல
எதுங்கிறத
இன்னும் முடிவு ஆயிடுச்சா?
இன்னும் முடிவாகலன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அப்போ தேமுதிக பாமக உள்ளிட்ட வெளியில இருக்கவங்களுடைய சாதகங்கள் எங்க மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை பற்றிலாம் எனக்கு தெரிலங்க. நான் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் பேச முடியும். மற்ற கட்சிகளை பற்றி நான் சொல்வது, எனது கருத்தை சொல்வதெல்லாம் நன்றாக இருக்கும்.
இப்போ இப்போ இப்போ
கூட்டணிக்கு எப்போ சார் டெட்லைன் வச்சிருக்கீங்க?
என்னங்க,
கூட்டணி டெட்லைன் எப்போ வச்சிருக்கீங்க? ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு தை மாதத்தில் தெரிந்துவிடும். நான் முன்ன டிசம்பர்னு சொன்னேன், அது டிசம்பர் ஜனவரிக்கு கூட தள்ளி போகலாம்.
ஜனவரி. ஆமா.
அதிமுக பெரிய அளவுக்கு இந்த எல்லா தேர்தலில் பலவீனம் அடையும்ன்றதான சார் இப்போ செங்கோட்டையன் போறது அல்லது இதெல்லாம் காட்டுது இல்லையா?
நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சொன்னோன்னா பழனிசாமி கோச்சிக்குவார், இவங்க எல்லாம் சேர்ந்து சதி செய்கிறாங்கம்பாரு, துரோகிகள்பாரு. துரோகத்துக்கு நோபல் பரிசு பெறுகிற தகுதி உலக அரசியல்லே பழனிசாமிக்கு தான் இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் வந்து யாரையும் பலவீனப்படுத்துவதற்காக நாங்கள் பேசவில்லை. எங்கள் செயல்பாடுகள் கிடையாது. எங்கள் செயல்பாடு வெற்றியை நோக்கி எங்களது இலக்கு இருக்கிறது, அவ்வளவுதான்.
சார், குறிப்பா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, டிடிவி தினகரன் என்ன இருந்தாலும் ஒரு மூத்த அரசியல் ஒரு இடத்துல இருந்திருக்கிறாரு. விஜய் வந்து ஒரு கட்சி தொடங்கி 2 வருஷம் தான் ஆகுது. அவர் போய் வெற்றி பெறுவாரு, அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு டிடிவி தினகரன் பேசுறது சரியா இல்ல?
இல்லை இல்லை, நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும். பழனிசாமி மூன்றாவது இடத்துக்கு செல்வார். இன்றைக்கு நானா எதுவும் சொல்லலை, ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள், சர்வே எடுக்கிற பல நிறுவனங்கள், எங்களோட தொடர்பில் இருப்பவர்கள் சொல்வது, திமுக கூட்டணிக்கு போட்டியாக தவெக தலைமையில் ஒரு நல்ல கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் இடையே தான் போட்டி இருக்கும் என்று அவர்கள் சொன்னதைத்தான் நான் சொல்றேன். அதே நேரத்தில் நான் திரும்ப சொல்றேன், நான் எந்த கட்சியோடு கூட்டணி முடிவு இன்னும் எடுக்கவில்லை. எங்கள் நிர்வாகிகள் கருத்தை தான் நான், தொண்டர்களின் கருத்தை தான் செயல்படுத்த முடியும். நானா எனது கருத்தை திணிப்பதில்லை. நான் யதார்த்தத்தை, நாட்டு நடப்பை நடுநிலையாக பார்த்து சொல்பவன். எனக்கு யாரை பார்த்து அச்சமும் இல்லை, யார் மீது பொறாமையும் இல்லை. அதனால புதிய கட்சியாக இருக்கலாம். நீண்ட நாள் திரைப்படத்துறையில 30 ஆண்டுகளாக உச்சபட்ச நடிகராக இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து அவரது சுற்றுப்பயணங்களிலெல்லாம் நிறைய இளைஞர்கள் எழுச்சியோடு அவரது கூட்டத்திற்கு வருவதை பார்க்கும் பொழுது ஊடகத்துறையைச் சேர்ந்த நீங்களும் அரசியல் நோக்கர்களும் சொல்கின்ற கருத்தும் சர்வே எடுக்கிறவர்கள் கருத்தும் ஒன்றாக இருப்பதாக நினைக்கிறேன். அதை தான் நான் சொல்றேனே தவிர விஜய் தான் வெற்றி பெற்று விடுவார்னு நான் சொல்லலை. திமுகவிற்கு கூட்டணி இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. எத்தனையோ அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தோம். 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் 100% வெற்றி பெற்றது. அதை வீழ்த்துவதற்கு அல்லது அதோட கடுமையான போட்டியை உருவாக்கக்கூடிய சக்தியாக பழனிசாமி இன்றைக்கு இல்லை. அவரது சுயநலத்தால் அந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு எடப்பாடி திமுகவாக மாறிவிட்டது. இதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் சொல்லலை, நான் இருப்பதை சொல்கிறேன். பழனிசாமி தாம் பதவியில் இருந்தால் போதுங்கிற சுயநலத்தோட செயல்பட்டு வருகிற காரணத்தினால்தான் இந்த நேரத்தையும் சொல்றேன், நான் பழனிசாமியோட எந்த காலத்திலையும் போக மாட்டேன். பழனிசாமி தலைமை ஏற்று மற்றவர்களை, அந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்களை அரவணைத்து செல்லக்கூட அவர் அச்சப்படுகிறார். ஒரு தலைமை பண்புக்கு தேவையான எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய குறைந்தபட்ச பண்பாடு கூட அவரிடம் இல்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் எங்கள்கிட்ட பேசினார். என்னோட 2017க்கு அப்புறம் அவர் பேசவே இல்லை. நாங்கள் என்னை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு இப்பொழுது அவர் 2-3 மாதங்களுக்கு முன்புன்னு நினைக்கிறேன், இல்லை 2 மாதங்களுக்கு முன்பு எல்லோரும் ஒன்றிணையணுங்கிற கோரிக்கை வைத்து அவர் பொதுவெளியில் வந்த பிறகுதான் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டார். அதை தொடர்ந்து தான் எங்கிட்ட பேசியிருந்தார். அப்போ கூட அவர் பழனிசாமிக்கு எதிராகவோ யாருக்கும் எதிராகவோ பேசவில்லை. நாங்கள் எல்லோரும் ஓர் அணியில் வரணும்னு தான் பேசினார். அதனால தான் சொல்கிறேன், இப்போ பழனிசாமி திமுகவை எதிர்க்கின்ற வலுவான ஒரு சக்தியாக இல்லை. இரட்டை இலை மிகவும் பலவீனமாகி கொண்டிருக்கிறது. 21 தேர்தலை ஏற்பட்ட அந்த நிலை கூட இல்லாமல் பழனிசாமி 3வது இடத்திற்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை நிலவுகிறது. அது விஜய் அவர்களின் வரவுக்கு பிறகு விஜய் தலைமையில் ஒருவேளை நல்ல ஒரு சிறப்பான கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு கடுமையான போட்டியாக இருக்கக்கூடும் என்றுதான் நான் சொல்றேன்.
ஆனா ஆனா
நான் கரெக்டாக சொல்றேன், கடுமையான போட்டியை இது நிலவும் தான் சொல்றேனே தவிர நான் அவர் வெற்றி பெற்று விட்டார் வெற்றி பெறுவார்னு நான் எங்கேயும் சொல்றேன். கடுமையான போட்டிக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மக்கள் தான் முடிவு செய்வார்.
ஆனா ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றீங்க, நீங்க அங்கம் வகிக்கிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், அல்லது ஆட்சி அமைக்கிற கூட்டணி தான் அங்கம் வகிப்போம் அப்படின்னு
இல்லை இல்லை, ஆட்சி அமைக்கிற கூட்டணியில் அங்கம் வகிப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேற.
நீங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் ஏதோ அதீத நம்பிக்கையில் சொல்ல, நாங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவெடுத்து விட்டோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் ஊடகத்தில் சொல்கிற மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 80 தொகுதிகளில் ஏற்கனவே பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர்களுடைய தவறுகளால், அரசியல் தவறுகளால் இங்கே அவர் தோற்கடிக்கப்பட்டார். இந்த முறை அதை விட கடந்த முறை டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டில் 11-12 தொகுதியில் ஜெயித்தது கூட இந்த முறை வாய்ப்பில்லை. காரணம், அவர் மீது 105 சமுதாய மக்கள் எதிராக இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதனால சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற கருத்தை தான் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்றோம். சரி,
சார், அந்த ஓபிஎஸ் 15ஆம் தேதி ஏதோ ஒரு முக்கிய முடிவு சொல்ல போறேன்னு சொல்றாரு, அந்த முடிவு எப்படி?
என்னன்னு தெரியல, நான் அவர்கிட்ட பேசல. We will wait and see. இன்றைக்கு தான் மதுரையிலேருந்து தான் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான விருப்ப மனு தேதிகள் அறிவிச்சிருக்கோம். இன்னொன்று நண்பர் கேட்டார், 4-5 நாட்களாக இங்கே இருக்கீங்களேன்னு. 29ஆம் தேதி நமது திருச்சுழி தொகுதியோட கூட்டம் இருந்துச்சு. மழையின் காரணமாக அதை தள்ளி வைத்துட்டேன். நேற்றுலாம் 30ஆம் தேதியில் திருமணங்கள் 2-3 இருந்துச்சு. இன்றைக்கு காலையில் சில நிகழ்ச்சிகள், மாலை நமது மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் மேற்கு மற்றும் வடக்கு தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். நாளைக்கு மேலூரில் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். கேளுங்க.
நீங்க எல்லாம் ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ கட்சியை விட்டு வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இது எப்படி, இது என்ன விஷயம்? முடியாது
எல்லாரையும் ஒருங்கிணைக்குன்னு சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்தில் தொடங்கியிருக்கார்.
இல்ல, இனிமே அவரு ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பே இழந்துறாரு சார்.
இல்லை, அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததிலே காரணமாக சொல்லி இப்போ எங்களையெல்லாம் சந்திச்சது தான் காரணம் அப்படிங்கிறார். எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுகிறார். ஏன்னா அவர் மூத்த நிர்வாகி, நான் பல முறை சொல்லியிருக்கேன். அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு